திரு தேவன் அவர்கள் எழுதிய துப்பறியும் சாம்பு. லக்ஷ்மி விலாஸ் தெருவில் ஒரு மாடி வீட்டுக்குள் கோபாலன் சாம்புவை அழைத்து கொண்டு போனார். கூடத்து ஹால் வரைக்கும் சென்றதும் அங்கிருந்து சுமார் 20 வயதுள்ள ஒரு மங்கை அதிவேகமாக அடுப்பங்கரையை நோக்கி ஓடினாள். பார்த்து கொள்ளும் சாம்பு, இந்த பேர் வழியை பற்றி தான் நீ கேள்விப்பட்டதெல்லாம் என்றார் கோபாலன். சாம்பு ஒரு பெருமூச்சு விட்டான். அவர்கள் இன்னும் அந்த பெண்ணை பாழுங்கிணற்றில் தள்ளவில்லை போல் இருக்கிறது. அதனால் அதற்காக அவர்களை சும்மா விட்டு விடுவதா? ஒரு காலும் இல்லை. விடுவிடுவென்று உள்ளே இருந்து ஒரு ஆள் வந்து கூடத்தில் ஜமுக்காலத்தை விரித்துவிட்டு வெளியே போனான். கோபாலன் அதில் சாம்புவை உட்கார சொல்லி தானும் உட்கார்ந்தார். சிறிது நேரத்திற்கெல்லாம் சமையல் அறையிலிருந்து ஒரு ஸ்திரீ வந்தாள். கோயிலில் சாம்பு கண்ட அதே ஸ்திரீதான். முகத்தில் கொஞ்சமாவது பயம் இருக்க வேண்டுமே, என்ன நெஞ்சழுத்தம் என்று சாம்பு எண்ணினான். சற்று இருங்கள், என் பிள்ளையை அழைத்து வர ஆள் போயிருக்கிறான் என்றாள் அவள். சாம்புவுக்கு ஆத்திரமாக வந்தது. அவர் வருகிறபடி வரட்டும், பெண்ணை பார்த்து எனக்கு சில கேள்விகள் கேட்க வேண்டும் என்றான் சாம்பு. அவசரப்படாதீங்க சாம்பு சார், முன்ன பின்ன கல்யாணம் ஆகியிருந்தால் அல்லவா உமக்கு இதெல்லாம் தெரிய போகிறது என்று கோபாலன் சிரித்தார். சாம்பு என்ற பெயரை கேட்டதும் அந்த அம்மாள் திடுக்கிட்டாள். நீங்கள் பெண் பார்க்க வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள் என்றாள் உடனே. சாம்பு உடனே ஏதோ சொல்ல வாயெடுத்தான். கோபாலன் அவரை அடக்கி, ஆமாம் ஆமாம், உங்கள் பிள்ளையை சொல்லவில்லையா சமாச்சாரம் என்றார். சொன்னான். ஆனால் நீங்கள் இன்று வருவதாக ஒன்றும் என்னிடம் பிரஸ்தாபிக்கவில்லை. அதற்கென்ன, பெண்ணை எப்போது பார்த்தால் என்ன? எங்கள் சாம்பு சென்னையில் உங்களை கூட துப்பறிந்து விட்டார். கோயிலில் பின்னாலேயே வந்து. ஆமாண்ணா, இப்போதான் ஞாபகம் வருது. என் தம்பியோடு பேசிட்டு போனேன். இந்த பொண்ணை கொண்டு போய் ரெண்டாம் தரமாக யாராவது கிழவனுக்கு கட்டுறதுக்கு கொல்லையில் பாழுங்கிணத்துல தள்ளி விடலான்னு சொல்லிக்கொண்டே போனேன். சாம்பு ஐயர் என்கிறவருக்கு கொடுக்கணும் என்பது என் பிள்ளையின் அபிப்பிராயம். அதை கூட பேசிட்டு போனேன் என்றாள் அந்த ஸ்திரீ. சாம்பு உதட்டை கடித்து கொண்டான். அவர்கள் பேச்சை பற்றி எவ்வளவு தப்பர்த்தம் செய்துவிட்டான் அவன். சாம்பு தன் கல்யாணத்தை பற்றி இதுவரை நினைத்தது கூட இல்லை. இப்போது கோபாலன் கூட்டிக் கொண்டு உட்கார்த்தி பெண்ணை பார்க்க சொல்லி வற்புறுத்தும் போது வேறென்ன செய்வது? தன் பிசகை ஒப்புக்கொள்வதை விட பெண்ணை பார்த்து வைப்பதே மேல் என்று அவனுக்கு தோன்றியது. கோபாலன் கூட அல்லவா அவன் பெண் பார்க்க வந்ததாக எண்ணி பின்தொடர்ந்து வந்திருக்கிறார். இந்த சிந்தனைகளில் இருந்தபோது சாம்புவின் முன்பு ஒரு பெண்மணி நிறுத்தப்பட்டாள். சாம்பு நிமிர்ந்து அவளை பார்த்தான். எந்த பெண்ணையும் அவன் அப்படி பார்த்தது கிடையாது. அவன் உடம்பெல்லாம் என்னவோ செய்தது. அந்த பெண் குனிந்தபடி ஒரு புன்னகை வேறு செய்து சாம்புவின் உள்ளத்தை கொள்ளை கொண்டே போய்விட்டாள். என்ன சாம்பு, எப்படி என்றார் கோபாலன். சும்மா இருங்கானோம் என்றான் சாம்பு. இதெல்லாம் என்னாங்கானோம் வெட்கம்? பொண்ணுக்கு உம்மை பண்ணிக்கொள்ள இஷ்டந்தானா? அதை அவள் முகமே சொல்லுகிறது. உன் சம்மதத்தை சொல்லிவிட்டால் சாம்பு பதில் சொல்லவில்லை. அவன் சிரித்தான். வழக்கம் போல அதில் அசடு வழிந்தது. அதை கண்டு கோபாலனும் சாம்புவின் சம்மதத்தை தெரிந்து கொண்டார். தொடரும்.